குலச்சிறை நாயனார் புராணத்தில் அவர் சொல்கிறார், குறியில் நான்கு குலத்தவராயினும் நெறியில் அக்குலம் நீங்கினராயினும் அறிவில் சங்கரருக்கு அன்பர் எனப்பெறில் செறிவுறப் பணிந்தேத்திய செய்கையார் அப்படின்னாரு. நாலு குலம்தான் அந்த காலத்தில், அரசர், வணிகர், அந்தணர், வேளாளர். மற்ற குலமெல்லாம் அதனுடைய உட்பிரிவுகள் தான். இந்த நாலு குலம்தான் பெரிய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அரசர், அந்தணர், வேளாளர், வணிகர். அதான் சொல்றார் குலச்சிறை நாயனார் அமைச்சராக இருந்தவர். அப்படி அமைச்சராக இருந்தாலும் அவர் எப்படி தொண்டு செஞ்சார் அப்படின்னா, குறியில் நான்கு குலத்தவராயினும், இந்த நாலு குலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அந்த குலத்தினுடைய ஒழுக்கத்தில் நில்லாதவங்களாக இருந்தாலும் சரி, அந்த குலத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது, அதை கடைபிடித்து ஒழுகலை, இவர் வந்து நெறியில் இல்லை அப்படின்னாலும் சரி, குறியில் நான்கு குலத்தவராயினும் நெறியில் அக்குலம் நீங்கினராயினும், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, அறிவில் சங்கரருக்கு அன்பர் என பெறில்னர். அவங்க சிவபெருமான சிந்தையில் வச்சிருந்தா போதுங்க, அது வேற எதுவும் பார்க்கறது இல்லை. அவர் வந்து அறிவில் சங்கரருக்கு அன்பர் எனப்பெறில் செறிவுற பணிந்தேத்திய செய்கையார் அப்படின்னார். அவர் யாராக இருந்தாலும் அவங்க காலில் விழுந்து வணங்கி அவரை அழைத்து கொண்டு வந்து, அதை எப்படி தமையரேனும் கணங்களாயினும் தமையரேனும்னார். ஞானசம்பந்த பெருமானும் தேவாரத்தில் அதை பாடியிருக்கிறார். தனியாக வந்தாலும் சரி, அடியார்கள் கூட்டமாக வந்தாலும் சரி, அவங்க எப்படி வந்தாலும் அவங்கள வந்து உபசரித்தது குலச்சிறை நாயனார். சரி, அவரால் மட்டும் எப்படி இந்த தொண்டை செய்ய முடியுது அப்படின்னு சொன்னால் சேக்கிழார் பெருமான் அதுக்கு சொல்கிறாருங்க, அவர் வந்து சிவபெருமானுடைய அடியார், அதனால் அவரால் செய்ய முடிஞ்சுதான். சேக்கிழார் பெருமான் அந்த இடத்துல சொல்கிறாருங்க. அது அந்த நல்ல ஒரு தொடர் வரும், அந்த இது அருமையான ஒரு இடம் வருங்க. அவரால் மட்டும் எப்படி செய்ய முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு சேக்கிழார் பெருமான் விடை சொல்கிறார், அவர் சிவபெருமானுடைய அடியார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார், அதனால் செய்ய முடிஞ்சது அப்படின்னார். நம்ம இயற்பகை நாயனாரே வந்து எல்லாரும் ஒருத்தரே எப்படி எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்த முடியுமா? சுற்றத்தார் எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்த போகிறாரு, அது முடியுமா அப்படின்னா சிவன் கழல் புனைந்த வீரர் அப்படிம்பார் சேக்கிழார் பெருமான். சிவபெருமானுடைய திருவடியை தலை மேலே சூட்டியிருக்கிறாரா, அதனால் முடியுமா? அதான் அதே மாதிரி தான் சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தில் அவர் போய் வாதாபி சென்று போர் செஞ்சு வெற்றி பெற்றுட்டு வராரு. சென்ற இடத்துல எல்லாம் போய் வெற்றி பெற்றோட வெற்றியோடு தான் திரும்புகிறார். அது எப்படி அப்படி முடியுமானா அங்கே சொல்கிறார் சேக்கிழார் பெருமான், மதியணிந்தார் திருத்தொண்டு வாய்த்தவழி வலிமையினால் எதிர் இவருக்கு.